நார்மலா நம்ம விவிலியம் வாசிக்கிறதை கேட்டிருப்போம், மறையுரையும் கேட்டிருப்போம். ஆனா நம்ம கேட்கிற மறையுரையை என்னைக்காவது எழுதி அனுப்பணும்னு நினைச்சிருக்கோமா? அதுக்கு தாங்க இருக்கு ஷெமா.
அது என்ன திவ்யா ஷெமா?
நம்ம மாதா தொலைக்காட்சியில சமூக ஊடக பணிக்குழு நடத்துற அடுத்த போட்டி தான் மரியா ஷெமா.
அது என்ன போட்டி?
besant nagar annai velakanni திருத்தலத்துல ஆகஸ்ட் 29 முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் நடக்கிற திருவிழா திருப்பலியில நேரடியாகவோ இல்ல சமூக ஊடகத்தின் மூலமாகவோ கலந்துக்கோங்க. அருட்தந்தையர்களால நிறைவேற்றப்படுற திருப்பலியில கேட்கிற மறையுரைய 2500 வார்த்தைகள் மிகாம எழுதி அனுப்பணும்.
ஒருவேளை நான் மிஸ் பண்ணிட்டேனா?
மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மாதா தொலைக்காட்சியுடைய யூடியூப் சேனல்ல எப்பயுமே அந்த திருவிழா திருப்பலி வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை மிஸ் பண்ணாம பாருங்க.
பரிசுகளை வெல்லுங்க.
பரிசுகள் இருக்கா?
ஆமா, உங்களுக்கு தெரியாதுங்களா? முதல் பரிசு 5000, இரண்டாவது பரிசு 3000, மூன்றாவது பரிசு 2000.
இந்த போட்டிக்கு வயது வரம்பு கிடையாது.
ஆமாம் திவ்யா, மக்கள் நமக்கு இது எப்படி எழுதி அனுப்புவாங்க?
நீ இப்படி கேட்பேன்னு தெரியும். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி madhatv, எண் 150, லஸ் சர்ச் ரோட், மயிலாப்பூர், சென்னை 600004 என்ற முகவரிக்கு எழுதி அனுப்புங்க. அது மட்டும் இல்லைங்க, மின்னஞ்சல் முகவரி இருக்கு. madhatvdigital@gmail.com அப்படிங்கிற மின்னஞ்சல் முகவரிக்கும் நீங்க எழுதி அனுப்பலாம். மேலும் விவரங்களுக்கு 8610736234 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
உங்களுடைய மறையுரை வந்து சேர வேண்டிய கடைசி நாள் செப்டம்பர் 15.
ஷெமா இஸ்ரவேலே கேள்.